பிக்பாஸ் தமிழ் நிகழ்ச்சியிலிருந்து தற்பொழுது கமலஹாசன் அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு இடைவெளி எடுக்க போவதாகவும் அறிவித்திருக்காரு. இந்த ஒரு செய்தியை கேட்டு பல ரசிகர்களும் சோகமடைந்திருக்காங்க. அதாவது பிக் பாஸினுடைய அடுத்த சீசன் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல விஜய் டிவில ஆரம்பமாக இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் கேட்டு ரொம்பவே சந்தோஷம் அடைந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கமலஹாசன் அவர்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாரு அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. அப்படித்தான் கடந்த ஏழு சீசன்களாக கமலஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கியவர் தற்பொழுது இந்த ஒரு சீசனில் தான் தொகுத்து வழங்க போவதில்லை அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட படப்பிடிப்பினுடைய அப்படி சில விஷயங்கள்னாலையும் சில வேலைகள்னாலையும் என்னால் இந்த சீசனில் பங்கேற்க முடியாது அப்படின்னும், நான் எனவே இந்த ஒரு சீசனை நான் தொகுத்து வழங்க போவதில்லை அப்படின்ற மாதிரி கமலஹாசன் அவர்கள் அறிவித்திருந்த இந்த ஒரு செய்தியை கேட்டு பல ரசிகர்களும் சோகமடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் எனக்கு மக்கள் ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஒவ்வொருவர் கொடுத்த அன்புக்கும் அதே போல எனக்கு வாய்ப்பு கொடுத்த விஜய் டிவிக்கும் பல தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஒரு சீசன் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரியும் அந்த ஒரு அறிவிப்பிலையும் தெரிவித்திருக்காரு. எனவே ரசிகர்கள் எதிர்பார்த்த உலகநாயகன் அவர்கள் இந்த ஒரு சீசனை தொகுத்து வழங்க போவதில்லை அப்படின்றது தெரிஞ்சதுமே ரசிகர்கள் பலரும் அப்ப இந்த ஒரு பிக் பாஸ் தமிழை தொகுத்து வழங்க போவது எஸ்டிஆர் அவர்களா இல்ல ரம்ய கிருஷ்ணனா அப்படின்னு பல கேள்விகளும் எழுப்பி வராங்க. இல்ல வேறு யாராவது இந்த ஒரு சீசனை தொகுத்து வழங்குவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பும் அதிக அளவுல இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.